Siragadikka Aasai சீரியல்ல இனிய episode ஐ பொறுத்தளவு செல்வத்தோட ஃபங்க்ஷன்ல இப்ப கலாட்டா நடந்துகிட்டு இருக்கு இல்லையா? நம்ம முத்துவும் செல்வத்துக்கு சப்போர்ட்டா போயிட்டு சண்டைக்கு நிக்கிறாப்ல. கடைசியா முத்துவை எல்லாரும் சேர்ந்து கீழேயே இடிச்சு தள்ளிடுறாங்க. முத்து அங்கிருந்து சாப்பிடாம கிளம்பி வந்துடுறாப்ல. இங்க வீட்டுக்கு வந்த உடனே அண்ணாமலை ஃபங்க்ஷன்லாம் எப்படி போணுச்சு அப்படின்னு சொல்லி விசாரிக்கிறாங்க. நம்ம மீனா வந்து முத்து அடி வாங்கினதெல்லாம் மறைச்சு எல்லாம் நல்லாவே நடந்துச்சு மாமா அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடுறாங்க. அதே நேரத்துல ஜெயிலுக்கு போன பிஏ வந்து பாத்தீங்கன்னா ஜெயில இருந்து ரிலீஸ் ஆகி வந்து நேரா ரோஹிணியோட பையன் கிறிஸ் படிக்கிற ஸ்கூலுக்கு தான் போய் அங்க கிரிக்கெட் விளையாண்டுகிட்டு இருக்கிற கிறிஸு கிட்ட செல்ஃபிலாம் எடுத்து அதை ரோஹிணிக்கும் அனுப்பி வைக்கிறாங்க. இங்க நம்ம மனோஜ் வந்து பாத்தீங்கன்னா செக்யூரிட்டி ஒருத்தங்களை போட்டிருக்காங்க இல்லையா, அவன் சாப்பிட்றதையே பார்த்து என்ன இவன் இப்படி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான், இவனுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கறதுக்கே காசெல்லாம் இவ்வளோ செலவாக மாட்டேங்கே அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து ரோஹிணியும் அங்கே வராங்க. ரோஹிணிக்கு அந்த மெசேஜ் வருது. அந்த மெசேஜை பார்த்த உடனே ஐயோ பிஏ திரும்பி வந்துட்டானாட்டுக்கு அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணுனா நான் சொல்ற இடத்துக்கு நீ நாளைக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க பிரச்சனைலாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கார் செட்டுக்கு நம்ம முத்து போறாப்புல, செல்வமும் வராப்புல. செல்வம் அந்த ஃபங்க்ஷன்ல வந்த மொய் கவரை அப்படியே எடுத்துக்கிட்டு வந்து முத்துக்கிட்ட கொடுத்துட்டு, இதுல எவ்வளோ இருக்கும்னா எனக்கு தெரியாது, இன்னும் கம்மியா இருந்ததுன்னா சொல்லு, பேலன்ஸையும் நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி மொய் கவரை கொடுத்துட்றாங்க. அந்த மொய் கவரை தூக்கிக்கிட்டு வந்து அப்படியே முத்து மீனா கிட்ட கொடுத்து, பாத்தியா என் ஃப்ரெண்டு உடனே மறுநாளே பணத்தை திருப்பி கொடுத்துட்டான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைய episode ல இதாங்க நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.